காலபுருஷ சக்கரத்துல 7வது ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசிக்கு வணக்கங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். எப்ப இந்த ஆளு ஒருத்தர் நல்லா இருந்துட்டா போதுமே, குருவே மிஞ்சக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தவங்க ஜாதகத்துல குரு உச்சம் பெறாரோ இல்லையோ, சுக்கிரன் உச்சத்துல இருந்தா அந்த ஆளுடைய வாழ்க்கை ஏகபோக வாழ்க்கை தாங்க. பயங்கர வசதி வாய்ப்போட அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தரலாம். ஆனா இவரை அதிபதியா வச்சுக்கிட்டு துலாம் ராசி மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுடைய மனநிலை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தூக்குல தொங்கக்கூடிய அளவுக்கு நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பட்டாச்சு இல்லையா? ஏன் யார்கிட்ட போய் கேட்கறது, யார் நமக்கு பதில் சொல்லுவா, அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன், ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, என்னடா வாழ்க்கை இது, இது நாள் வரைக்கும் நான் சம்பாதிச்சது ஃபுல்லா சுத்தி இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்கள வாழ வச்சுதான் நான் வேடிக்கை பார்த்திருக்கேன், எனக்குன்னு சுயநலமா கூட யோசிச்சது இல்லையே, ஒருவேளை சுயநலமா யோசிச்சேன்னா நல்லா இருப்பனும், இப்படியெல்லாம் வேற மாதிரி திங்க் பண்ண வச்சுட்டீங்க. ஆனா எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலையும் துலாம் என்ன பண்ணும், யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசாது, எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும் நினைக்கிறது, எல்லாரையுமே நல்லா வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது, கடவுள்கிட்ட வேண்டதே எல்லாரும் நல்லா இருக்கணும் தான். அதே போல தோல்வியை கண்டு துவண்டு போறது கிடையாது. ஆனா ஏன் தூக்குல தொங்கணும்னு தோணுதுன்னா, அசிங்கப்படுத்துறாங்க, என்கிட்ட உதவி வாங்கிட்டு என்னையே வந்து துச்சமா பேசுறாங்க, பேசுறது கூட பரவாயில்லைங்க, இல்லாதது பொல்லாததெல்லாம் என் மேல பழி போடுறாங்க, போராடி போராடி பாக்குறோம், எந்த கடவுளாவது எனக்கு பதில் சொல்லுவாங்களான்னு. இதுதான் உங்களுடைய மனநிலை. அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில தலைப்பை பார்த்திருப்பீங்க. நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு முன்னாடி உன்னை வாழ வச்சு பார்க்கணும்னு ஒரு உறவு துலாம் ராசிக்காரங்க உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுமா? சனி பகவான். கேட்கவே ஆச்சரியமா இருக்குங்களா? ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது, எவன் நல்லது பண்றானோ அவனுக்கு நல்லதை செஞ்சுட்டு கம்முன்னு உட்கார்ந்துக்குவார், எவன் கெட்டதை பண்றானோ அவனுக்கு கெட்டது பண்றாரோ இல்லையோ உங்களை வந்து அடி அடின்னு அடிச்சு உங்களுக்கு வந்து புரிய வச்சிருவார். அடுத்த 2.5 வருஷத்துக்கு நம்ம ஆள் எடுக்கக்கூடிய பாடத்துல துலாம் ராசியிலெல்லாம் அடடா ஒரு பெரிய ஒரு புக் எழுதி மகனை எப்படியெல்லாம் வாழணும் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு அழகா எழுதி வச்சிருவீங்க. ஓகேவா? சோ இவரை பொறுத்த வரைக்கும் தண்டிக்கிறாருன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வைக்கிறார், தெரிஞ்சுக்கோங்க. இவர் பாதிப்பு மட்டும்தான் கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து வெளியே காட்டிடுவார். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, உனக்கு நன்மை ஏற்படுத்துறது யாரு, உங்களுடைய எதிரி, எல்லாத்தையுமே வெளிப்படையா காட்டிடுவார். ஆஹா ஓஹோன்னு உறவுகளை மெச்சுக்கிட்டு இருப்போம்.
உறவுகள் எல்லாம் யாரு எப்படிங்கிறத அழகா வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். ஒரே ஒரு டார்ச் லைட் போட்டு இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்பிரிட்டை காட்டி கொடுத்த மாதிரி நிறைய போலி முகங்களுடைய முகத்திரையை கிழிக்க போறாருங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னதான் கஷ்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள்லாம் நீங்க உங்க வாழ்க்கையில அடுத்து 138 நாட்களுக்கு தலைவர் அப்படியே மாத்தி வக்ர கதியில உட்கார்ந்து, அதாவது பின்னாண்டி நோக்கி நாங்க இருந்து உங்களுக்கு தம்பி உனக்கு ஒரு 138 நாள் உன் கையில கொடுத்திருக்கேன், தயவு செஞ்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிக்கோ, அதோட சேர்ந்து சில வாய்ப்புகளையும் கொடுப்பேன், அதையும் பயன்படுத்திக்கோ, வாழ்க்கைய சீர் பண்ணிக்கோ. அடுத்து நான் சோதிக்க வரப்போ, அதாவது ஒரு வாத்தியார் ஒரு பள்ளிக்கூடத்துல நம்ம கிளாஸ் ரூமுக்கு வந்துருவாருங்க, இன்னைக்கு டெஸ்ட்னு சொல்லியிருப்பாரு, ஆனா நம்ம சரியா படிச்சிருக்க மாட்டோம், எல்லாரும் திரு திருன்னு முழிப்போம். அப்ப என்ன பண்ணுவாரு வாத்தியார், ஒரு பீரியடு கொடுத்து உனக்கு நான் டைம் கொடுக்குறேன், இந்த பீரியடுக்குள்ள படிச்சிருங்க, அடுத்த பீரியட் நான் கடன் வாங்கிக்கிறேன், அடுத்த பீரியட் எல்லாரும் டெஸ்ட் எழுதிடலான்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப வந்து அப்பாடா இதுவாவது கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கோ புடிச்சுக்கோ நம்ம ஏதாவது படிச்சு ஏதோ அறகுறையாவது எழுதி அடி வாங்காம தப்பிச்சு போவோம் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை தான் நம்ம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கார். அதை பயன்படுத்திக்கிட்டா தப்பிச்சுக்கலாங்க இல்லையா? அடிமேல் அடி அடிச்சா அம்மி நகருதோ இல்லையோ, வழியை நீங்க நகர்ந்து நகர்ந்து போனாலும் விடமாட்டார், இழுத்து பிடிச்சு உதப்பாருங்க. சோ இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்க போறோம், அப்படி என்னப்பா இந்த சனீஸ்வர பகவான் இந்த வக்ர காலத்துல நமக்கு கொடுக்க போறார், தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த சனி பகவானுடைய வக்ர கதி காலத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதாவது இனி உங்க வாழ்க்கையில சுப பலன்களை மட்டுமே பார்க்க போறீங்க. அடுத்து 138 நாட்களுக்கு இதை மட்டும் கரெக்டா வச்சுக்கோங்க. அதீத அதிர்ஷ்டம் நிதி ரீதியா, வணிக ரீதியா, தொழில் ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா, வேலைக்கு போறீங்களோ வேலைக்கு போகலையோ, கூலி வேலை செய்றீங்களோ இல்ல பெரிய பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறீங்களோ, இல்ல நீங்களே தொழில் அதிபராய் இருக்கீங்களோ, யாரா வேணாலும் இருங்க, அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து கொடுப்பார். அதை பயன்படுத்துறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். நிதி நிலை வலுவா இருக்கும். ஒரு பயணமே போனா கூட அதுல வந்து பண வரவு கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல செய்திகளை கிடைக்க பெறுவீங்க. நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்கும். எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம திணறிட்டு நிப்பாங்க, விலகி ஓடுவாங்க. எப்பா சாமி என்னை விட்றா, தெரியாம நான் எதிர்த்துட்டேன், தெரியாம உனக்கு துரோகம் செஞ்சுட்டேன். ஓகேங்களா? அதே போல அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு ஆளும் கட்சி கிட்ட இருந்து ஆதரவு பெருகும். ஏன் நீங்களே ஒரு சிலர் ஆளும் கட்சியில இருப்பீங்க, மேல் இடத்துல நல்ல வரவு இருக்கும், உங்களுக்கான பதவிகளுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும். சொல்ல போனா சில பேருக்கு பதவிகள் வந்து ஆன் ஸ்பாட்ல கொடுத்துருவாங்க, வருமானம் அதிகமாகுது, நல்ல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க.
சொத்து சேர்க்கை இருக்குது. ஆடை ஆபரணங்களை வாங்கி சேர்க்க போறீங்க. இதுவே உத்தியோக பணியில இருக்கீங்க, உயர் அதிகாரிகள் கிட்ட உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகள்ல உங்களை வந்து சேரதுங்க. திரும்பவும் சொல்றேங்க, தொழில் ரீதியா நிதி ரீதியா நல்ல வலுவா இருக்க போறீங்க. உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்துல கூட்டு முயற்சிகளுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்தரலாங்கிற மாதிரி துலாம் ராசி நீ பட்டைய கிளப்ப போறீங்க. யாருடா அது அப்படிங்கிற மாதிரி தப்பா நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு தெனாவெட்டா பேசுறோமோ இல்லையோ தெம்பா பேசிடுவோம். ஓகேவா? எந்த பிரச்சனையுமே ஒரு மாதிரி ஒரு மாத்தி யோசிக்கிற மாதிரி சமாளிச்சு அதுல இருந்து வெளியே வந்துருவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் சனீஸ்வர பகவான் இந்த வக்ர காலத்துல கொடுக்க போறார். இது மட்டும் இல்லாம குழப்பமான மனநிலையை தெளிய வச்சு திட சிந்தனைகளால உங்களுடைய குறிக்கோள்களை அடைய வைக்கிறார். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் உதயமாகும். இதோட பண வழியில இருந்த தடைகள் விலகுது. அதாவது நிதி நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும். எல்லாத்துக்கும் மேல துலாம் ராசி சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போறீங்களோ வேலைக்கு போகலையோ, முன்ன சொன்னதுதான், ஆண்களோ பெண்களோ எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி புகழின் உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேற போறீங்க. கடினமா உழைக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தாலும் அந்த உழைப்பு உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லார்கிட்டையுமே ஒத்துழைப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி செயல்முறைகளை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். போட்டி பந்தயம் எல்லாத்துலயுமே வெற்றி வாகை சூடுவீங்க. பெற்றோர் வழியில உங்களுக்கு இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீருது. குடும்பத்துல குதூகலம் நிறைய போகுது. நீங்க எல்லாம் விஐபிகளாக வலம் வர போறீங்க. உங்களை தேடி வந்தவங்களுக்கு உதவிகளை அள்ளி அள்ளி செய்ய போறீங்க. அதன் காரணமா எப்பா இவரை மாதிரி ஒரு நல்லவர் இல்லப்பா, இந்த பொண்ணு மாதிரி ஒரு நல்லவங்க இல்லப்பா அப்படின்னு பாக்குறவங்க வாய் நிறைய வாழ்த்துக்களை பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். பொருளாதார திட்டங்கள்ல வெற்றி அடைவீங்க. ஏற்றமான சூழல் உங்களுக்கு இருக்கு. ஒட்டுமொத்தமா சனி பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கி தூர தூக்கி போடுறார். தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறார். உங்க வாழ்க்கைய புது விதமா மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கிறார். எப்பேற்பட்ட கவலைகள் இருந்தாலும் மனசை விட்டு அகழுதுங்க. உங்களுடைய அணுகுமுறையால பகைவர்கள் கூட இப்ப நண்பர்களாக மாறுவாங்க. புதுசா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, நல்ல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது, இப்படி யோகங்கள் பலிக்கும். உத்தியோக பணியில இருக்கவங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். அதுல வேலை தொடர்பா பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் நன்மையை கொடுக்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. தன்னம்பிக்கை உயர்வை ஏற்படுத்துது. எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியில திக்கு முக்கு ஆட போறீங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்களே உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு தெம்பை ஏற்படுத்தி இருக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும்.
இப்ப தெளிவா சொல்றேன், இன்னும் 15 விஷயங்கள் வந்துட்டு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். குறிப்பிட்டு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பல வழிகள்ல எதிர்பாராத வகைகள்ல உங்களுக்கு ஏற்றமான வாழ்க்கையை தரப்போறார். எதிர்பாராத வகையில தன லாபம் பெருக போகுது. பக்குவமான பேச்சால காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. சொந்த ஊர்லயே உறவுக்காரர்கள் மத்தியில உங்க மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர போகுது. இரண்டாவது, குடும்பத்திலையும் சரி வாழ்க்கை துணை வழியிலும் சரி உங்களுக்கு உறுதுணையாய் இருக்க போறாங்க. இதோட குடும்பத்தோட போயிட்டு குலதெய்வத்துடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு வருவீங்க. மூன்றாவது, பிள்ளை பாக்கியம் எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். அதே போல ஆல்ரெடி குழந்தைகள் இருக்கு, பாதை மாறி போயிட்டாங்க, ஒழுங்கா படிக்கிறது இல்ல, வேலைக்கு போறதில்ல, இப்படி ஏதாவது கஷ்டங்கள் இருந்தா கூட பிள்ளைகள் திருந்துவாங்க, பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. அதே போல மகனுக்கோ மகளுக்கோ அருகில் இருக்கக்கூடிய தெரிந்த இடத்திலிருந்து பொண்ணு எடுப்பீங்க, மாப்பிள்ளை எடுப்பீங்க. உங்களுடைய உறவுகள்லேயே உங்களுக்கு வரனமையும். நான்காவது விஷயம், கையில பணம் பொருள் தங்கும். உங்கள சிலர் வந்து சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களுடைய பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக சேமிப்பீங்க. பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுவீங்க. வெளியே பணம் மாட்டிருந்துச்சு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா பேசி வாங்கிடுவீங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, தொழில் தொடங்குறது, வங்கி கடன் கிடைக்கிறது, ஆரோக்கியத்துல மேம்பாடு, தாய் வழி உறவுக்காரர்கள் கிட்ட இருக்கக்கூடிய மன கசப்புகள் நீங்குது. ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாமே சீராகுது. ஐந்தாவது விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தைரியமா சில முக்கிய முடிவுகளை எடுக்க வைக்கிறார். வெளி வட்டாரத்துல கௌரவம் கூடும். பேச்சுக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்ககிட்ட ஆலோசனை அதிகமா எதிர்பார்த்துட்டு நிற்பாங்க. அடுத்து ஆறாவது, வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ கவனமா போயிட்டு வாங்க. போன் அடிச்சிட்டா கூட சரி ஓரமா வண்டியை நிறுத்திட்டு பேசுங்க. இல்லைன்னா விட்டுருங்க. மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் பேசிகிட்டே போகலாம் அப்படின்லாம் பண்ணாதீங்க. அந்த வேலைக்கெல்லாம் இடமே வேணாம். அதே மாதிரி தலை கவசம் அணியணும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒன்று செய்யவே கூடாதுன்னு சொல்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போற்றாதீங்க. அதே போல உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அடி மனசுலயே வச்சுக்கிறது நல்லது. தெரிஞ்சவன் தான், கூட பிறந்தவன் தான், அப்படின்னு தான் இப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது நம்பி சொன்னீங்கனாக்கா அது பின்னாடி உங்களுக்கு பாதகத்தை கொடுத்துரும். உஷாரா இருந்துக்கணும். ஏழாவது விஷயம், வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். ஓகேங்களா? கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கு. உங்களுக்கு மற்றவங்க கடன் கொடுக்கிற வகையில வருமானம் பெருகும். கடன் பிரச்சனை தீரும். ஆனா எதை செய்யறதுனாலும் சரி பொறுமை அவசியம். எட்டாவது விஷயம், சொத்து சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து நல்ல தீர்வும் நிவாரணமும் கிடைக்கும். குடும்ப உறவுகள்ல பங்காளிகளுடனான கருத்துகள் பேதங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். ஒன்பதாவது, வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, தப்பு கிடையாது. ஆனா கடன் வாங்கி பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு முன்கோபம், எளிதில் உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் சுத்தமா கூடாது. அதே போல ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டா எழுதி வச்சுக்கோங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருந்துக்கோங்க. பேசுறவனெல்லாம் நல்லவன் கிடையாது, மின்றதெல்லாம் பொண்ணு கிடையாது, பார்த்து உஷாரா இருங்க.
பத்தாவது, இதுவரைக்கும் விற்கப்படாம இருந்த சொத்துக்களை வித்துட்டு கடனை அடைச்சிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். ஆனா எதை செஞ்சாலும் சரி ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. 11வது, மொத்தத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகள் நடக்கும். சுப காரியங்கள் இருந்த தடைகள் நீங்குது. அதீத முன்னேற்றம் இருக்கும். மங்கள காரியங்கள் நடக்கும். உடல் நலன்ல மேம்பாடு இருக்கும். 12வது விஷயம், வண்டி வாகனம் இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சேருங்க. பெண்களுக்கு வீட்டில் நிம்மதி கிடைக்கும். உறவுக்காரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளா இருக்கீங்க அப்படின்னா நல்ல காலங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். 13வது விஷயம், பெண்மணிகளுக்கு வீட்லையும் சரி வெளியிலையும் சரி இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி போகுது. அதிகாரிகள் ஒத்துழைப்பாய் இருப்பாங்க. உங்களை ஒதுக்கி வச்ச உறவுக்காரங்க எல்லாம் உங்களுடைய அன்பையும் பண்பையும் புரிஞ்சுக்கிட்டு இப்ப வந்து அவங்களே வழியை பேசுவாங்க, வழியை வந்து உறவாடுவாங்க. 14வது விஷயம், சொந்த தொழிலையும் சரி உங்களுடைய புதிய முயற்சிகளையும் சரி இதுல இருந்த தடைகள் எல்லாமே விலகுது. பெரிய நிறுவனங்கள் கிட்ட புதிய ஒப்பந்தங்களை போடுவீங்க. பங்குதாரர்களை விட்டு பிடிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஊழியர்களை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியா வச்சுக்க போறீங்க. லாபமும் முன்னேற்றமும் அதிக அளவுல பெருகும். 15வது விஷயம், உத்தியோகத்துல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. இருந்தாலும் தேவையில்லாத குழப்பமும் உள்ளுக்குள்ள இருக்கும். பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி வெற்றி நிச்சயம், நம்பி செயல்படுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா உங்களுக்கு பொற்காலம் காத்திருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களே துலாம் ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது சிறப்பான காலம்ங்கிறத உணர்த்தியாச்சு. தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க போறாருன்னு பார்க்கலாங்களா? chithirai நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய chithirai நட்சத்திரம் நெருக்கடிகள் விலகுது. என்னன்னா இவரை பொறுத்த வரைக்கும் யோகமான பலன்களை கொடுக்கிறார். முயற்சிகளை வெற்றியாக உண்டாக்கி கொடுக்கிறார். சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார். தொழில உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். ஏகபோக வாழ்க்கையை வாழ வைக்கிறார். போட்டியாளர்கள் எல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட போட்டி போட முடியாம பின்வாங்கி ஓடுவாங்க. கோர்ட் கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குறார். செயல்பாடுகளை லாபமா மாத்தி கொடுக்கிறார். முன்ன இருந்த எந்த ஒரு சங்கடமுமே இப்ப இருக்காது. எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்கிறாருங்க. போராட்டமான நிலையில இருந்த உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போது. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், சூழல் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. நினைச்சதை சாதிக்க போறீங்க. இப்படி எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தெய்வீக சிந்தனைகள் அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு வருமானத்தை அதிகரிக்க போறீங்க. தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, ஓகேங்களா, உங்க திறமைகள் மதிக்கப்படும். ஊதிய உயர்வு கிடைக்கும். ஒட்டுமொத்தமா பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்புகள் அதிகமாகுது.
திருமணம், வேலை, கல்வி எல்லா விதங்கள்லையுமே முன்னேற்றம். மறைமுக எதிரிகள் கூட காணாம போவாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்க. உடல்நிலை சிறப்பா இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டுல சிலர் ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த வரவுகள் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். துணிந்து செயல்படுவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகளுடைய விருப்பப்படி அவங்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருது. அடுத்து சுவாதி நட்சத்திரம். உழைப்பால உயர்வை பார்க்கக்கூடிய உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். ஏன்னா இந்த வக்ர காலத்துல உங்க முயற்சிகளை வெற்றியாக மாத்துறார். சங்கடங்கள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியை பார்க்க போறீங்க. ஆதாயம் கிடைக்குது. நெருக்கடிகள்ல ஒரு மாற்றம், முயற்சிக்கேற்ற வரவு எல்லாமே நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். ஒட்டுமொத்தமா செல்வாக்கு உயருதுங்க. பட்டம் பதவின்னு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. சமுதாயத்துல அந்தஸ்து அதிகமாகுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் வீடு கட்டுவீங்க. கோயிலை வந்து புதுப்பிக்கிறதுக்கு கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் செய்யறது, இந்த மாதிரியான வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. யோகமான காலம்னு சொல்லலாங்க. அடுத்து தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம், எதிர்பார்த்த நன்மைகளை அடைய போறீங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிச்சாலும் பணியிடங்கள்ல சோதனைகள் எல்லாமே விலகுது. மேல் அதிகாரிங்க உங்களை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க. பதவி உயர்வு, இடமாற்றம், எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறுது. தனியார் துறையில வேலை பார்த்தாலும் சரி ஊதிய உயர்வு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு உங்களுடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும். திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்களா? குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழல் இருக்குங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க. கல்வியிலிருந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். பொது தேர்வுகளில் வெற்றி உண்டு. போட்டித் தேர்வுகளையுமே வெற்றி உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ சிகிச்சையால உடல் உபாதைகளிலிருந்து வெளிவர போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறைந்து பொருளாதார நிலையில மேம்பாடு. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உறவுக்காரங்கிட்ட ஆதரவு அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க. அதன் காரணமா மகிழ்ச்சிங்கிறது பல மடங்கு பெருகும். அடுத்து விசாக நட்சத்திரம். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுது. சொல்ல போனா சங்கடங்கள்ல இருந்து பாதுகாப்பு, முயற்சிகள்ல வெற்றி, பணத்தில் இருந்த தடைகள் விலகுது. யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார், முன்னேற்றத்தை கொடுக்கிறார். இதோட நிக்காம பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கிறார், அந்தஸ்தை உயர்த்தி வைக்கிறார். நினைச்ச காரியங்கள்ல வெற்றி, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு தகுதியான வேலை அமையும். இளம் வயதில் இருக்கவங்களுக்கு திருமண யோகத்தை உண்டாக்குறார். பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துறார். பொன் பொருள், பூமி, வாகன சேர்க்கை எல்லாமே ஏற்படுது. புதிய முயற்சிகள் கூட வெற்றி பெறும். வியாபாரத்துல ஆதாயத்தை கொடுக்கிறார். தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகுது. எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி அடைய போறீங்க.
வருமானம் தரக்கூடிய தொழில்களை கண்டறிந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு வளர்ச்சி இருக்க போகுதுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை செஞ்சாலும் சரிங்க, ஆதரவு பெருகுது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும். செல்வாக்கு உயருது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சரியான இடத்துல வேலை பார்த்தாலும் சரிங்க, செல்வாக்கு அதிகமாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் பல மடங்கு உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுது. பிள்ளைகளுடைய நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உண்டு. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருக்கக்கூடிய தடைகள் விலகி அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. விரும்பிய கல்லூரி, விரும்பிய பாடங்கள்ல படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோயினால பாதிக்கப்பட்ட நிலை மாறுது. முழுவதுமா குணமாக போறீங்க. ஒட்டுமொத்தமா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. கல்வி, திருமணம் இது போன்ற முயற்சிகளை புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேருது. எல்லா விதங்கள்லையும், அதாவது பாதியில நின்ன விஷயமும் சரி, பாதிப்பை ஏற்படுத்தின விஷயமும் சரி, உங்களுக்கு சாதகமான நன்மையை கொண்டு முடியும். செல்வாக்கு அதிகமாகுது. ஸோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே தெளிவா ஒரு விஷயத்தை தருது. என்ன தெரியுமா? இந்த வக்ர காலம்ங்கிறது துலாம் ராசிக்கு அதிர்ஷ்ட காலம்னு சொல்லி முடிக்குது. கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காம அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள்ல வீட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறதும், 8 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிஞ்சா 8 பேருக்கு அன்னதானம் செய்ய இவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டுமே நிலைச்சிருக்கும். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் நீதிக்காரகர். இவர்கிட்ட இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு வருது அப்படின்னாவே பல கட்ட சோதனைக்கு அப்புறம் தான் இருக்கும். ஸோ சோதனைகள் எல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. இப்போ நீங்க சாதனையாளர்களாக வலம் வர போறீங்க. அதற்கான வாய்ப்பு தான் அவர் கொடுத்திருக்கார். பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.